அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வவுனியாவில் அண்மையில் இறந்த ஒரு பெண் சகோதரி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன நடந்தது, இதில் என்னென்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கிறது, உண்மையில் வந்து இதன் பின்னணியில் யார் இருக்கிறாங்க, அது பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, வவுனியாவில் தனியார் கல்வி நிறுவனம் ஒன்றில் வந்து உயர்தரம் படிக்கின்ற மாணவி ஒருவருடைய உடலம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் பதினோராம் திகதி எட்டாம் மாதம் வந்து அவங்களுடைய அந்த கிணத்துல இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட மாணவி படிப்பில் நல்ல சிறந்தவர் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட மாணவி தவறான பழக்கங்களோ கெட்ட பழக்கங்களோ காதலோ எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த மாணவிக்கு என்ன நடந்தது அப்படி என்ற விஷயம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது இன்று வரை. ஆனால் சமூக ஊடகங்களில் இப்பொழுது வந்து ஒரு விஷயம் பரவலாக பேசப்படுகிறது. அதிர்ச்சியான விஷயமாக இருந்தாலும் இந்த விஷயம் உண்மையா இல்லையா அப்படின்றது வந்து இது சம்பந்தமாக தகவல் தெரிந்தவர்கள் நீங்கள் என்னுடைய கொமெண்டில் சொல்லலாம். ஆனால் சமூக ஊடகத்தில் வந்து இது ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இந்த விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பதாக இந்த குறிப்பிட்ட மாணவி பற்றிய தகவல்கள், அவர் என்ன மாதிரி அவருடைய எங்கே படிக்கிறாரு, இது பற்றிய விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து என்ன உண்மையான சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வவுனியாவினுடைய வைரவ குளியம் ப புளியம் ப பகுதியில் இருக்கிற புளியங்குளம் பகுதியில் இருக்கிற தனியார் கல்வி நிலையம் ஒன்றில் வந்து உயர்தர வர்த்தக பிரிவு மாணவர்களுக்கு காலையிலிருந்து பன்னெண்டு மணி வரை மகள் பன்னெண்டு வரை பணி வரையும் வகுப்புகள் நடைபெற்றுள்ளது. குறித்த கல்வி நிலையத்துக்குள் உயர்தர வர்த்தக பிரிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கல்வி கற்ற குறித்த மாணவி வந்து நீண்ட நேரமாகியும் வீடு வந்து சேராமையினால் பெற்றோர் மற்றும் உறவினர்கள், அது மட்டும் நண்பர்கள் எல்லாருமே சேர்ந்து குறித்த மாணவியை தேடி இருக்கிறாங்க. குறித்த மாணவியினுடைய புத்தகப்பை, துவிச்சக்கர வண்டி என்பன வந்து கல்வி நிலையம், அதாவது பயின்ற கல்வி தனியார் கல்வி நிலையத்தில் வந்து காணப்பட்டதோடு அந்த மாணவியினுடைய செருப்பும் வந்து கிணற்றுக்கு அருகில் வந்து காணப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து குறிப்பிட்ட பெற்றோர் கல்வி நிலைய நிர்வாகத்தினருக்கும் வவுனியா போலீசாருக்கும் தெரியப்படுத்தியதை அடுத்து சம்பவ இடத்துக்கு வருகின்ற போலீசார் மற்றும் வந்து மாநகர சபையினர், கிராம அலுவலர், கிராம மக்கள், மாணவர் என பலரும் வந்து அந்த நாற்பது அடி ஆழமான கிணற்றுக்குள்ள வந்து தேடுதல் மேற்கொண்டுள்ள பொழுது குறித்த மாணவியை சடலமாக மாலையில வந்து மீட்டெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட மாணவி வந்து பார்த்தீங்க சொன்னால் வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் வந்து உயர்தர வர்த்தக பிரிவில் கல்வி பயிலும் மாணவி அப்படின்னு சொல்லி கோமரசன் குளம் பகுதியை சேர்ந்த மாணவி அவருடைய சொந்த இடம் அதுவாகவும் மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட மாணவியினுடைய உடலங்கள் வந்து மருத்துவ பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருப்பதாகவும் போலீசார்கள் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் அப்படின்ற செய்தி வந்து ஒரு ரெண்டு தினங்களுக்கு முன்னர் அப்படி சொல்லி சொல்லலாம் சமூக ஊடகங்களில் பெரிதாக பேசப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இது சம்பந்தமாக ஒரு சில சமூக ஊடகங்களில் பேசப்பட்ட விஷயம், குறிப்பிட்ட மாணவியினுடைய தாயார் வந்து அன்பாகவும் பாசமாகவும் இந்த பிள்ளையோடு பழகுவதாகவும், ஆனால் குறிப்பிட்ட மாணவியினுடைய தந்தை மிக இறுக்கமான ஒரு தன்மை கொண்டவர் அப்படின்னு சொல்லி கடுமையாக மா குறிப்பிட்ட அந்த மாணவியை வந்து அவர் அடிப்பது, துன்புறுத்துவது அல்லது வந்து அவர் ஒரு இறுக்கமான நிலையில் வந்து அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு அவர் முனைகிறார். அதனால் தந்தையினுடைய பாசம் காணாத தந்தையினுடைய இந்த தன்மை காரணமாக பிள்ளை வெறுப்பின் காரணமாக கிணத்தை குதிச்சது அப்படின்னு சொல்லி அண்மையில் ஒரு சில சமூக ஊடகங்களில் இது ஒரு பேசு பொருளாக இருந்தது. அதை விட பேருந்து இன்னொரு சமூக ஊடகங்களில் பேசப்பட்டது, மாணவிக்கு வந்து காதல் அப்படின்ற விஷயங்கள் ஏதுமில்லை, ஆனால் இந்த கைபேசியினுடைய வருகை காரணமாக சமூக ஊடகங்களில் பல்வேறுபட்ட தொடர்புகளால் ஏதாவது தவறான வழியில் வந்து மாணவி சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில சமூக ஊடகங்களில் பேசப்பட்டது. ஆனாலும் குறித்த அந்த பெண் குழந்தை பெண் மாணவியினுடைய உயிர் உட போனது போனது அது பெற்றோர் எல்லா எந்த பெற்றோருக்குமே வந்து அந்த மாணவியினுடைய மரணம் அப்படின்றது வந்து பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமா இருந்தது. ஆனால் இதன் பின்னணியில் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு புதிய விடயம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் உலாவிக் கொண்டிருக்கிறது. இதனுடைய உண்மைத்தன்மை தெரிந்தவர்கள் வந்து கொமெண்டில் சொல்லுங்கள். அதாவது வந்து இந்த குறிப்பிட்ட மாணவியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான தவறான பழக்கமோ அல்லது வந்து மாணவியில் வந்து தவறு சொல்வதற்கேற்ற வகையில் அவர் நடக்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கல்வி நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கல்வி நிலையத்தினுடைய நிர்வாகியும் அங்கே படிக்கின்ற மாணவர்களும் மருது மது அருந்துவதாக சொல்லி இந்த குறிப்பிட்ட கல்வி நிலையம் வந்து சீல் வைக்கப்பட்டதாகவும் அது வந்து எப்படி இப்போ திறக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கேள்வி இங்கே வந்து எழுந்திருக்கிறது. ஒரு முறை மட்டுமில்லை, பல முறை ஆசிரியர்களும் மாணவிகளும் மது அருந்துவது என்று சொல்லி பல முறை இந்த கல்வி நிலையத்தின் மீது முறைப்பாடுகள் நடந்துள்ளது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இலங்கையில் இருக்கும் எல்லா தனியார் கல்வி நிலையங்களும் ஆறு மணி வரை கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இரவு ஏழு மணியோட மூடப்பட வேண்டும் சொல்லி சட்டம் சொல்கிறது. ஆனால் இந்த கல்வி நிலையம் வரை எப்பொழுதுமே வந்து ஒன்பது மணி வரையும் வகுப்புகள் நடைபெறுவது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பேசப்படுகிறது. போதை வஸ்து கொடுத்து இந்த மாணவியை கற்பழித்து கொலை செய்து கிணத்துக்குள் போட்டார் என்று ஒரு சந்தேகம் அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து எழுந்திருப்பதாகவும் ஊடகங்களில் வந்து செய்திகள் வெளியாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சன சக மாணவிகளையும் சவ ச சக மாணவிகளையும் அந்த வகுப்பு நடத்தும் ஆசிரியையும் விசாரிக்குமாறு பெற்றோர் போலீசாரிடம் முறையிட்டு இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு விசாரணை நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவ்வளவு ஆழமான கிணற்றில் ஒரு பாரமான பொருள் விழும்போது பெரிய சத்தத்தை எழுப்பும் அந்த சத்தம் ஏன் இந்த பிள்ளை படித்த சக மாணவிகளுக்கும் அங்கிருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் கேட்கவில்லை அப்படின்ற ஒரு சந்தேகமும் பெற்றோர்களிடையே எழுந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இறந்து போன மாணவியினுடைய பாதணிகள் கிணத்துக்கு அருகாமையில் திக்கு திசைகளில் வந்து அங்கங்கே சிதறி கிடக்கின்றது வந்து சந்தேகத்தை ஏற்படுத்தி இருப்பதாகவும், குறிப்பிட்ட மாணவி தன்னுடைய உயிரை தானே மாய்ப்பதாக இருந்திருந்தால் குறிப்பிட்ட மாணவி செருப்போடு தானே அந்த கிணத்துல வந்து குதிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட மாணவியினுடைய படிப்பு நல்லதாக நன்றாக படிக்கக்கூடிய மாணவி, எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை. இப்படி இருக்கின்ற நேரத்தில் இந்த மாணவியினுடைய மரணம் எப்படி நிகழ்ந்தது, இந்த மாணவி எப்படி இப்படி ஒரு தவறான பாதையில் சென்றார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெற்றோர்களில் பெற்றோர்களுடைய வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. பல பாலியல் குற்றங்கள், மதுபான போதை வஸ்து பயன்படுத்திய இந்த தனியார் கல்வி நிலையத்தை எவ்வாறு மறுபடியும் திறந்து நடத்துகிறார்கள், இதுக்கு யார் அனுமதி கொடுத்தது, அது மட்டுமில்லாமல் இது அரசாங்கத்தினுடைய செல்வாக்கில் அல்ல அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கில் இந்த குறித்த கல்வி நிலையம் நடக்கிறதா அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சமூக ஊடகங்களில் இன்று பெரிய ஒரு பேசு பொருளாக இருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த குறித்த மாணவியினுடைய மரணம் சம்பந்தமாக அந்த மாணவி திறமாக நல்லது வந்து நல்ல ஒரு படிக்கக்கூடிய ஒரு மாணவியினுடைய மரணம் உண்மையில கேள்விக்குறியாக இருக்கிறது. ஒரு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிப்பிக்கின்ற ஆசிரியர்கள் மாணவிகளை, அதாவது வந்து பெரிய வயது வித்தியாசத்தில் இருக்கின்ற மாணவிகளை காதல் வலையில் விழுத்தி திருமணம் செய்கின்ற விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயங்களா. அதாவது வந்து படிப்பிக்கின்ற ஆசிரியரை வந்து அந்த மாணவிகளை ஒரு அழகான மாணவியாக இருக்கின்ற பட்சத்தில் அவரை வந்து காதல் வலையில் விழுத்து அவர்களை வந்து திருமணம் முடித்துக் கொள்வார்கள். இந்த விஷயம் தொடர்ச்சியாக நடைபெற்ற விஷயங்கள். ஆனால் இப்பொழுது இந்த வவுனியாவில் நடந்த இந்த சம்பவம் பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மாணவ ஆசிரியர்கள் வந்து மாணவியை துஷ்பிரயோகம் செய்வது அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஏற்கனவே இது சம்பந்தமாக கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற ஒரு மாணவியும் வந்து இவ்வாறாக தன்னுடைய உயிரை மாய்த்திருந்தார். இந்த சம்பவத்துக்கு அந்த சம்பவத்துக்கு இதுவரை எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அந்த சம்பவம் இன்று வரை விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த விசாரணைகளின் முடிவில் உண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாணவிக்கு என்ன நடந்தது, உண்மையில் அந்த மாணவி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மனநிலை பாதிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி அந்த தனியார் கல்வி நிறுவனத்தினுடைய ஆசிரியர்கள் சொல்லி அதனை மழுப்பிய விஷயம் தெரியும் எல்லாருக்குமே. ஆனால் பெற்றோர்கள் அப்படி இல்லை, அந்த மாணவி நல்ல ஒரு திடமான நிலையில தான் மனநிலையில இருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயமும் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஞாபகப்படுத்துகிறேன். இப்பொழுது இந்த ரெண்டாவது மாணவி இப்பொழுது வந்து மறந்து இறந்திருக்கிறாங்க. இந்த மாணவியினுடைய இந்த மரணத்திலும் அந்த சந்தேகங்கள் இருப்பதாக அங்கிருக்கின்ற பெற்றோர்கள் சொல்கின்ற பொழுது நிச்சயமாக அங்கிருக்கின்ற ஆசிரியர்கள் அல்லது வந்து அங்கிருக்கின்ற ஆசிரியர் சமுதாயம், கல்வி சமூகம், அதே மாதிரி போலீசார், மக்கள், கிராம மக்கள் எல்லாருமாக சேர்ந்து குறிப்பிட்ட கல்வி நிலையத்தினுடைய நிர்வாகத்தின் மீது வழக்கு தாக்கல் செய்தால் நிச்சயமாக இதற்கான ஒரு தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். நிச்சயமாக போலீசார் நீங்கள் வழக்கு தாக்கல் பதிவு செய்கின்ற பட்சத்தில் அதுக்கான பது நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சராக இருக்கின்ற கரணிக்காவது இந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு போகின்ற பட்சத்தில் இதற்கு தக்க நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் இறந்த உயிரை மீள கொண்டு வர முடியாது. ஆனால் இன்னொரு உயிர் இதே மாதிரி பறிக்கப்படக்கூடாது, இன்னொரு உயிருக்கு வந்து இதே மாதிரி அசம்பாவிதம் இடம்பெறக்கூடாது. அதனால் முடிஞ்சவரை அங்கிருக்கின்ற பெற்றோர்கள், மாணவர்கள், நலன் விரும்பிகள், அந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற எல்லாருமாக சேர்ந்து இந்த குழந்தைக்கு நல்ல ஒரு தீர்வு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.